ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். கேட்ட வரம் கிடைக்க பிள்ளையார் மந்திரம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று வந்து மகா சங்கடகர சதுஷ்டி. இன்று வந்து மாலை ஆறு மணிக்கு மேல் வந்து சந்திரன் உதயமான பிறகுதான் சதுஷ்டி வழிபாடு வந்து வீட்டில் மேற்கொள்ள வேண்டும். இன்று எதுவுமே சாப்பிடாமல் காலையிலேருந்து நீங்கள் உபாவ உபவாசம் இருந்திருப்பீங்க இல்லையா? அந்த சதுஷ்டி விரதத்தை மேற்கொண்டாலும் சரி, இல்லது சதுஷ்டி விரதம் இல்லை, உபவாசமும் இல்லை, நாங்கள் எதுவுமே விரதம் இருக்கலை அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, இன்று மாலை வந்து உங்களோட வீட்டு பூஜை அறையில் இந்த மந்திரத்தை சொல்லி பிள்ளையாரை வந்து வழிபாடு செய்தால் வந்து நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் அடுத்த இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ள பலிக்கும் என்பது நம்பிக்கை. இன்றைய தினம் வந்து மாலை நேரத்தில் வந்து நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த மந்திரம் என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இன்று மாலை வந்து ஆறு முப்பது மணிக்கு வந்து வழிபாட்டிற்கு வந்து பூஜை அறையை வந்து தயாராக வைத்து கொள்ளுங்கள். வழக்கம் போல் விளக்கு ஏற்றி பிள்ளையாருக்கு வந்து அருகம்புல் போட்டு ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வச்சு கொள்ளுங்க. வழிபாட்டை துவங்குறதுக்கு இந்த வழிபாட்டில் வந்து ரெண்டு வெற்றிலை கட்டாயம் தேவை. ஒரு வெற்றிலை வந்து மேல் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைக்கிறதுக்கு, ஒரு வெற்றிலை வந்து பரிகாரத்துக்கு பயன்படுத்த போகிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சந்தனத்தை நன்றாக குழைத்து அதை வந்து உங்களுடைய வலது கையால் மோதிர விரலால் வந்து தொட்டு ஒரு வெற்றிலையில் வந்து அதாவது ஸ்வஸ்திக் சின்னத்தை வந்து வரைந்து கொள்ளுங்கள். கொஞ்ச நேரம் அது காயட்டும். பிறகு வந்து அந்த வெற்றிலையை வந்து அப்படியே எடுத்து உள்ளங்கையில் வைத்து உங்களுடைய பிரார்த்தனையை விநாயகரிடம் வந்து சொல்லுங்கள். என்ன வேண்டுதல் வேண்டுமென்றாலும் நீங்கள் வைக்கலாம். கடனடைய, வேலை கிடைக்க, ஆரோக்கியம் பெருக, குழந்தை பிறக்கணும், அப்படி இல்லைன்னா திருமணம் நடக்கணும், இப்படி வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய விருப்பம் போல வந்து நீங்கள் வேண்டுதலை சொல்லி முடித்து விட்டு பின் வந்து சொல்லக்கூடிய இந்த பிள்ளையார் மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை வந்து சொல்லுங்கள். ஐயம் கிளியும் சவ்வும் சவ்வும் கிளியும் ஐயும் விக்ன விநாயக ஸ்வாகா. அதாவது திரும்பி சொல்கிறேன், ஐயம் கிளியும் சவ்வும் சவ்வும் கிளியும் ஐயும் விக்ன விநாயக ஸ்வாகா. மந்திரத்தை சொல்லிவிட்டு கையில் இருக்கும் வெற்றிலை மஞ்சள் பிள்ளையார் முன்பு வைத்து விட்டு விநாயகருக்கு வந்து பால் பழம் நெய்வேத்தியம் வைத்து கைப்புற ஆராத்தி காண்பித்து அதாவது வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் வந்து இந்த அதாவது விநாயகர் பெருமானுடைய கேட்ட வரம் கிடைக்கிறதுக்காக பிள்ளையார் மந்திரத்தை பற்றி பார்த்திருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.